வணக்கம் நேயர்களே, நலம் தானே? நான் உங்கள் RJ Bharathi Karunakaran பேசுகிறேன். Old is gold. Nineteen sixties செவன்ட்டீஸில் வந்த பாடல்களை பற்றி நம்ம வந்து அதில் இருக்கிற சுவையை ஆழ்ந்து அந்த வரிகளையும் அந்த காட்சி அமைப்பையும் அந்த நடிகர் நடிகைகள் நடித்த அந்த ஒரு விஷயத்தையும் பேசுகிறது தான் இந்த நிகழ்ச்சி. இது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்றது கமெண்ட்ஸில் பார்க்கும்போது தெரியுது. இது வரைக்கும் நான் போட்ட வீடியோ வந்து பார்த்து அதை ரசித்து மகிழ்ந்து எனக்கு வந்து லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். நேயர் விருப்பம், இது வந்து நேயர் விருப்பமாக இந்த நிகழ்ச்சி மலருது. இதில் நிகழ்ச்சியின் முதல் பாடலாக நம்ம எந்த நேயரோட பாட்டு எடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்ணை கணேசன் இந்த நேயரோட பாடல். இவர் வந்து பாடல்கள், பழைய பாடல்கள்னால் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாடலில் இருக்கிற நடுவில் இருக்கிற வரிகளை கூட இவர் வந்து கமெண்ட்டில் போடுவார், நான் பார்த்துருக்கேன். அவரோட ரசனையும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அவர் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்க இந்த பாடலும் ரொம்ப அருமையான பாடல். எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒரு பாடல் தான் இது. இது நான் ஆணையிட்டால் படத்தில் இடம்பெற்றது. நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன் அப்படின்னு பாடுவார். அந்த பாட்டில் நடுவில் சில வரிகள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லாருமே அதில் நடிகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்மளை வந்து இயக்கிறது யார், இந்த நாடகத்தை நடத்துகிறது யார், அந்த இறைவன் தான். ஆனால் சில சில வேளைகளில் நம்ம சொந்த வாழ்க்கையிலே நம்மளே ஒரு நாடகம் நடத்துகிற மாதிரி ஆகிடும் சில நேரத்தில். அதில் நம்மளே நடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த நாயகனுக்கு, இந்த படத்தில் இருக்கிற இந்த நாயகனுக்கு வந்து நேர்ந்திருக்கு. அதை வந்து அவர் குறிப்பிட்டு இந்த பாடல் வரிகளை சொல்லியிருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். என்னென்னா, நானே எழுதி நானே நடித்த நாடகத்தில் நல்ல திருப்பம், என்னை நம்பி இருந்தாள் அவள் நலம் அடைந்தாள் என்றும் அதுதானே என் விருப்பம். எதிர்காலம் ஒன்று புது கோலம் கொண்டு மனவாசல் தேடி வருமே, நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன் அப்படின்னு வரும் அந்த பாட்டு. நானே எழுதி நானே நடித்த நாடகத்தில் நல்ல திருப்பம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. திருப்பம் வந்து யாருடைய வாழ்க்கையில் எப்பப்போ எப்படி வரும்ன்றது நமக்கு தெரியவே தெரியாது. நம்மளே எழுதி நம்மளே நடித்த நாடகத்துலேயும் தெரியல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த பாடலில் உங்களுக்கு பிடிச்ச வரிகள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மடி மீது துயிலும் கொடி போல் துவளும் பேரழகை படம் பிடித்தேன். இந்த பட்டு முகத்தை இந்த சுட்டு விரலால் தொட்டு பார்க்கையிலே உயிர் துடித்தேன்.
நிகழ்ச்சியின் அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா இது கே கே நகர்லேருந்து ரேவதி ராஜன் பாபு இந்த நேயரோட பாடல். இவர் விரும்பி கேட்டிருக்க பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ஒரு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த பாடல் தான். எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேரும் இந்த பாட்டை நடிச்சிருக்கிறாங்க. படம் புதிய பூமி. சரி, அந்த பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்னவளை முகம் சிவந்தவளை நான் ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு அப்படின்னு வரும். அதாவது இது ஒவ்வொரு பாடலில் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். ஒன்று காட்சி அமைப்பில் இருக்கும், இல்லைன்னா பாடல் வரிகளில் இருக்கும், இல்லைன்னா அவங்க நடித்த நடிப்பில் இருக்கும், இல்லை கதை அம்சத்தில் இருக்கும், ஏதாவது ஒரு கருத்தில் இருக்கும், ஏதாவது ஒரு ஒரு புதுமை இருக்கும். அது மாதிரி குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரு வரிகள் என்னென்னா, இந்த பாட்டில் இந்த பாடல் முழுவதுமே வளை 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 வளைன்னு வரும். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு நாயகன் நாயகிக்கு படத்தில் வந்து அந்த பாட்டில் வளையல் போட்டு அவளை தன்னவளாக ஏற்றுக்கிற மாதிரி அந்த பாடலில் கருத்து இருக்கும். ஸோ அந்த அந்த பொண் அந்த பொண்ணுக்கு வளையல் போடணும். அவங்க வந்து ஒரு இடத்துல நிற்கவே மாட்டாங்க ஜெயலலிதா. அவங்க குதிச்சு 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 அந்த வளையல் போட விடாமல் அவங்க பாடல் முழுக்க ஓட, இவரும் பாடல் முழுக்க ஓடி போய் எப்படியோ போட்டுருவார் கடைசியில் அந்த வளையலை. அந்த மாதிரி வளையல் போடுற பாடல் அப்படின்றதுனாலையோ என்னமோ தெரில, அந்த அந்த வரிகள் ஃபுல்லாகவே அதனால தான் தெரியலன்னு இல்லை, அதனால தான் வளை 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 வளைன்னு வரும். சின்ன வளை முகம் சிவந்த வளை நான் ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு, என்ன வளை காதல் சொன்ன வளை நான் ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு அப்படின்னு வரும். அதுவும் இல்லாமல் அவங்களும் பாடுவாங்க, வந்த வளை கரம் தந்த வளை நீ வளைத்து கொள்வாய் வளையிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வளை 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 வளைன்னு வரும். உங்களுக்கு ஒரு ஒரு சேலஞ்ச் ஒன்று கொடுக்கலாமா? இதில் எத்தனை வளை வருது அப்படின்றத எண்ணி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்களேன். இந்த பாட்டில் நீங்கள் ரசித்த வரியையும் தாராளமாக சொல்லலாம் கமெண்ட்டில்.
வானமழை போலானவளை சுவை எங்கே எங்கே மறக்கும், நீ அவளை விட்டு போகும் வரை அது இங்கே இங்கே இருக்கும்.
நிகழ்ச்சியின் அடுத்த பாடல் சென்னையிலேருந்து சாய்லக்ஷ்மி இந்த நேயரின் பாடல். அவங்க விரும்பி கேட்ட பாடல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் படைத்தவன் படத்திலிருந்து கண் போன போக்கிலே கால் போகலாமா. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் நடித்த பாடல் இது. என்ன அருமையான பாட்டுங்க, என்ன அற்புதமான வரிகள் இதில், மிக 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 அற்புதமான கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. எதை சொல்கிறது எதை விடுறது, இந்த பாட்டு ஃபுல்லாகவே அவ்வளோ ஒரு கருத்துக்கள் இதில் வந்து அப்படியே கொட்டி கிடக்கு. இந்த பாடல் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்குமே.
எல்லாருமே இதில் வந்து சொல்லுவாங்க, திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு அந்த திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் அப்படின்றது வந்து நிறைய பேர் உதாரணமாக சொல்லியிருக்காங்க. மேடை பேச்சுக்களில், மற்ற இது மாதிரி மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் இதில் இன்னொரு வரிகள் கூட இருக்குது. அது என்னன்னு கேட்டால் எல்லாமே கருத்து வரிகள் தான். எம்ஜிஆர் அவர்கள் வந்து சவுகார் ஜானகியை பார்த்து அவர் வந்து பாடுவார். சவுகார் ஜானகி வந்து ஆர்எஸ் மனோகரோட அது ஒரு பெரிய கிளப்பு மாதிரி இருக்கும், அதில் ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அதில் அதாவது எப்படி வாழணும் நம்ம அப்படின்றத வந்து அந்த மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா அப்படின்வாரு. அப்போ மனிதன் போன பாதைன்னு காமிக்கும்போது செவுத்துல காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள் நடந்து போகிற மாதிரி ஒரு பாதை இருக்கும். பாதையில் அவர் நடந்து போகிற மாதிரி ஒரு படம், ஒரு ஓவியம் இருக்கும். அப்போது அந்த மாதிரி உண்மையான வழியில் நம்ம நடக்கணும், நேர்மையான வழியில் நடக்கணும் அப்படின்றது வந்து அழகாக அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த பாடல் முழுக்கவே வந்து சவுகார் ஜானகிக்கு அவர் கருத்து சொல்கிறாரோ இல்லையோ, நமக்கு நிறையவே சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அதில் வந்து நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும், ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா அப்படின்னு அந்த பாடல் ஆரம்பம் சரி, அந்த நடு வரிகள் வந்து உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். அந்த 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 விஷயம் வந்து நம்ம அதை அது பெருசாக நம்ம எடுத்துக்கலைன்னாக்கா நமக்கு உதவாது அது. ஆனால் இந்த மாதிரி சொல்கிற கருத்துக்களை வந்து நம்ம உணரணும், உணர்ந்து நம்ம அதை எடுத்துக்கணும் அப்படின்றது இந்த பாட்டில் வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாங்க. இந்த பாடல் முழுக்கவே கருத்து தான், ஆனால் எல்லாமே நல்ல கருத்து சொன்ன பாடல் தான். உங்களுக்கு பிடிச்ச வரி என்ன சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
பொய்யான சில பேர்க்கு புது நாகரீகம், புரியாத பல பேர்க்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம்.
இன்றைக்கி நிகழ்ச்சியில் நேயர் விருப்பமாக சில பாடல்களை கேட்டோம். சில நேயர்களின் விருப்பமாக விருப்பமான பாடல்களை இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம வந்து கேட்டோம். நீங்கள் எல்லாருமே இதை ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே ஒரு பாடலை கேட்கும் பொழுது நமக்கு என்ன மனசில் தோணுதோ அது வந்து இந்த நிமிஷம் ஒன்று தோணும், அடுத்த நிமிஷம் வேறு தோணும் இல்லையா? ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விதமாக நம்ம பாடல்களை வந்து ரசிப்போம். அந்த மாதிரி இன்றைக்கி இந்த நிக இந்த நிகழ்ச்சியில் இந்த பாடலை நம்ம ரசித்தோம். இந்த நிகழ்ச்சியை என்ஜாய் பண்ணுங்கள்.
வழக்கம் போல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.